அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கடையல் தாங்க பண்ண போகிறேன். இந்த பருப்பு கடையல் வந்து சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்லாங்க. தோசை, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பை வந்து நல்லா அலசிட்டு கடாயில் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெந்த பின்னாடி அது கூடவே 2 தக்காளி வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். தக்காளி பிழிஞ்ச உடனே அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வேக விட்டுட்டேங்க. இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து இப்படி பருப்பு கடையலாகவும் செய்யலாங்க. நல்லா பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த பருப்பு கடையெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்ச அந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்படி பருப்பு வெந்த பின்னாடி கீரையை போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து பருப்பு கூடயே வந்து கீரையே வந்து வேக வச்சு சேர்த்து வச்சு சாப்பிடுவாங்க. கீரை வந்து நல்லா ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்த உடனே உப்பு சேர்த்துக்கணுங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டே வந்து மஞ்சத்தூள் போட மறந்துட்டேங்க. இப்போ வந்து கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதிலே கடுகு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்த பின்னாடி ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்குன உடனே ஒரு 4-5 பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுருந்தேங்க. அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குன பின்னாடி ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிட்டேங்க. இப்போ மூணையும் வந்து நல்லா வதக்கணுங்க. ஏன்னா பருப்பு வந்து பருப்பு கீரை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம் இல்லைங்களா. இப்போ வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த கீரையில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி அதோடு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே கீரையை வந்து இறக்கிடணுங்க. சூப்பரான நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.